السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وهذا ذكر مبارك أنزلنا أفأنتم له منكرون. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: ليست السنة بألا تمطروا ولكن السنة أن تمطروا وتمطروا ولا تنبت الأرض شيئا، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலம் எல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாக நம்முடைய நடைமுறையில் உபயோகிக்கக்கூடிய சில வார்த்தைகள் அல் பரக்கா, பரக்கத் என்பது, பரக்கத் என்கிற வார்த்தையை அதிகமாக உபயோகிக்கிறோம், அதை பெயராகவும் வைக்கிறோம். மார்க்க ரீதியாக அல்லாஹ் எதிலே பரக்கத் வைத்திருக்கிறான், எதை அல்லாஹ் பரக்கத் என்று சொல்லுகிறான்? சலாத்தில் கூட அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சொல்றோம், அங்கேயும் பரக்கத் இருக்கிறது. அதே போன்று தொழுகையிலே தஷஹுதிலே ஓதக்கூடிய சலவாத்திலும் அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு நீ பரக்கச் செய்தது போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் பரக்கச் செய் என்று துஆ செய்கிறோம். இப்படி பரக்கத் என்கிற வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் இரண்டர கலந்த ஒன்று. அல்லாஹ் தஆலா எதன் மூலமாக இந்த பரக்கத்தை கொடுக்கிறான், எப்படியாக இந்த பரக்கத்தை கொடுக்கிறான், பரக்கத்தை நாம் ஏன் கேட்கிறோம், அது என்ன, பரக்கத் என்பது என்ன? பரக்கத் என்றால் நிறைய இருப்பது, பொருளாதாரம் நிறைய இருப்பது, காசு பணம் நிறைய இருப்பது, எண்ணிக்கை அளவிலே நிறைய சேர்ந்து கிடப்பதல்ல பரக்கத். பரக்கத் என்பது குறைந்ததை கொண்டு நிறைவான அல்லாஹு தஆலா நிறைவாக அதை நிறைவேற்றி வைப்பதுதான் பரக்கத். அல்லாஹு தஆலா குர்ஆனை பற்றி சொல்லுவான், வஹாதா திக்ரும் முபாரக்குன் அன்சல்னா. இந்த குர்ஆன் இருக்கிறதே இது பரக்கத் செய்யப்பட்டது. குர்ஆனை பரக்கத் செய்யப்பட்டதாக அல்லாஹ் கூறுகிறான். குர்ஆனிலே என்ன பரக்கத் இருக்கிறது? எல்லா வகையான பரக்கத்தும் குர்ஆனில் தான் இருக்கிறது. குர்ஆனின் மூலமாகத்தான் இந்த மனித சமுதாயத்திற்கு நேர்வழியே கிடைத்தது, ஹிதாயத்து கிடைத்ததே குர்ஆனை கொண்டு. ஹிதாயத்தை விட ஆகப்பெரிய பரக்கத்து வேறொன்றும் கிடையாது. வஹாதா திக்ரும் முபாரக்குன் அன்சல்னா, நாம் இறக்கி வைத்த இந்த வேதம் பரக்கத்து நிறைந்தது, நிறைவான கயிறு பரக்கத்துகளை கொண்டது இந்த குர்ஆன். ஏனென்றால் இந்த குர்ஆன் மனித வாழ்க்கையை தூக்கி நிறுத்துகிறது, மனிதனுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்கு தேவையான வழிகாட்டலை நிறைவாக கொடுக்கிறது, மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்துணை பிரச்சனைகளுக்குமான தீர்வை கொடுக்கிறது. மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி உறங்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி சம்பாதிக்க வேண்டும், எப்படி குடும்பம் நடத்த வேண்டும் என்கிற ஒவ்வொரு அங்கம் அங்கமாக மனிதனுக்கு வழிகாட்டக்கூடியது இந்த குர்ஆன். ஹுதல் லின்னாஸ், மக்களுக்கு நேர் வழிகாட்டக்கூடியது. எனவே அது பரக்கத், எல்லா வகையான வழிகாட்டலையும் கொண்டது. வெறுமனே பரக்கத் என்று சொன்னால் ஓதுவதின் மூலமாக கிடைக்கிற பரக்கத் என்பது ஒன்று உண்டு. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் ஆகிரத்திலே சிறந்த நடைமுறையை வழிகாட்டலை தருவது அதை விட பெரிய பரக்கத். வீட்டிலே குர்ஆன் ஓதின் மூலம் பரக்கத் இருக்கிறது. சூரத்துல் பக்கரா ஓதுங்கள், உங்களுடைய வீடுகளிலே ஷைத்தான் ஓடி விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஷைத்தானுடைய சேட்டை இருக்குமேயானால் சூரா பக்கராவை ஓதுங்கள். குர்ஆன் ஓதுவதின் மூலமாக உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும், நோயிலிருந்தும் நிவாரணம் கிடைக்கும். உடலுடைய நோய்க்கு நிவாரணம் மட்டுமல்ல, உள்ளத்தினுடைய நோய்க்கும் நிவாரணம் கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக ஒரு துஆ இப்படியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ரஜப் மாதம் வந்துவிட்டால் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான், இப்படி சொன்னதாகவும் துஆ செய்ததாகவும் அறிவி ஒரு அறிவிப்பில் வந்திருக்கிறது. இந்த அறிவிப்பு அறிவிப்பாளர் வரிசையை கவனித்து இந்த ஹதீஸ் பலகீனமானது என்று இருந்தாலும் கூட நல்லவர்கள் இந்த துவாவை செய்திருக்கிறார்கள். யா அல்லாஹ், ரஜப் மாதத்திலும் பரக்கச் செய்வாயாக, ஷாபான் மாதத்திலும் பரக்கச் செய்வாயாக, வபாரிக் லனா ஃபீ ரமதான், ரமதானிலும் பரக்கச் செய்வாயாக. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானை பற்றி சொல்லும் பொழுது ஷஹ்ரும் முபாரக்குன், பரக்கத்து வாய்ந்த மாதம் என்று சொன்னார்கள்.
பரக்கத் என்ன? அந்த மாதத்தில் என்ன பரக்கத் இருக்கிறது? நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பர்துக்கும் எழுபது பர்துடைய நன்மை கிடைக்கும். ஒவ்வொரு நபிலான காரியத்திற்கும் பர்தான காரியம் செய்த நன்மை கிடைக்கும். அந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்களுக்கு அதிகபட்ச நன்மைகள் கிடைக்கும். இது காலத்தின் மூலமாக வரக்கூடிய பரக்கத். இன்ன அவ்வள பைத்தின் உதிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கத முபாரக்கன். அல்லாஹ் தஆலா மக்காவில் இருக்கக்கூடிய காபத்துல்லாவை பரக்கத் நிறைந்தது என்று சொல்வான். அது இடத்தால் கிடைக்கக்கூடிய பரக்கத். காபத்துல்லாவில் தொழக்கூடிய ஒவ்வொரு தொழுகைக்கும் அபரிமிதமான நன்மைகள் உண்டு. ஒரு லட்சம் நன்மைகள் கிடைக்கும். அங்கே செய்யக்கூடிய அமல்களுக்கு நிறைவான நன்மை, காலத்திலே ரமலானில் செய்யக்கூடிய அமல்களுக்கு நிறைவான நன்மை. இப்படி நன்மைகளை பெருக்கி தருவதுதான் உண்மையான உறுதியான பரக்கத். அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையில் சில சிரமங்கள், கஷ்டங்கள் வரும். ஆனால் அந்த கஷ்டங்களுக்கு பிறகு அல்லாஹ் இன்பத்தை கொடுப்பான். துன்பத்திற்கு பிறகு ஒரு இன்பத்தை கொடுப்பான். ஒரு சிரமத்தின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலே நிம்மதியை ஏற்படுத்தி கொடுப்பான். ஒரு கஷ்டம் வந்த பிறகுதான் ஒரு இன்பம் வரும். அந்த சந்தோஷத்திற்கு பின்னணியில் பார்த்தால் பல சிரமங்கள் இருக்கலாம். அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மந்திரி பதவி வரை உயர்ந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு முன்னால் அந்த வாழ்க்கையினுடைய ஆரம்பம் எப்படி இருந்தது? கிணற்று தூக்கி வீசப்பட்டார்கள், அடிமையாக விற்கப்பட்டார்கள், ஜெயிலில் அடைக்கப்பட்டார்கள். அவ்வளவு பெரிய சிரமங்களை சகித்துக் கொண்டார்கள். ஒரு நேரம் அவர்களுக்கு இப்படி வந்தது, மன்னரே அவரை அழைத்து நீங்கள் இந்த மந்திரி பொறுப்பை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து. இது ஆகப்பெரிய பரக்கத். பரக்கத்திற்கு முன்னால் பல சிரமங்கள் இருக்கலாம். அந்த சிரமத்திற்கு பிறகு கிடைக்கக்கூடிய அந்த இன்பம் இருக்கிறது, அது அலாதியானது. அதிலே அல்லாஹ் தஆலா மிகுந்த கயிறை வைத்திருப்பான். ஹஜ்ரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்தில் இருக்கிறார்கள். அந்த பயணத்திலே திடீரென ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, என்னுடைய கழுத்துல கிடந்த மாலையை காணோம்னு சொன்னாங்க. கழுத்துல கிடந்த மாலையை காணோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாலை போனா போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லல. மனைவியினுடைய மாலை, கழுத்தில் கிடக்கக்கூடியது தங்க மாலை, அதை சாதாரணமாக பொருளாதாரம் என்பது அது போனா போயிட்டு போகுது, வீண் விரயம் செய்யவும் சொல்லவில்லை மார்க்கம், வீணாக்கவும் சொல்லவில்லை. ஒரு சஹாபி ஒரு தடவை கையில தங்க மோதிரம் போட்டிருந்தாங்க. எப்ப தங்க மோதிரம் போட்டிருக்கியா ஹராம்னு சொன்னாங்க. திரும்ப ஒரு தடவை வந்தாங்க, கையில மோதிரம் இல்லை. என்னப்பா செஞ்சேன்னு கேட்டாங்க. தூக்கி வீசிட்டேன்னாங்க. எப்ப ஒண்ணு அப்படி சொல்லலையே, தங்க மோதிரம் போடக்கூடாது ஆண்கள், பெண்களுக்கானது அது. பட்டும் தங்கமும் பெண்களுக்கு ஹலால், ஆண்களுக்கு ஹராம். அதுக்காக அதை தூக்கி குப்பையில போட சொல்லலையே. அதை நீங்க வித்திருக்கலாம், அதை யாருக்காவது பெண்களுக்கு கொடுத்திருக்கலாம், அதை ஹதியாவாக கொடுத்திருக்கலாம், அதை விற்று லாபம் சம்பாதித்திருக்கலாம். பொருளாதாரத்தை வீணாக்க வேண்டிய தேவையில்லையே என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மாலையை காணோம்னாங்க. போனா போய் தொலைது கிளம்புங்கன்னு சொல்லல.
படையை நிறுத்தினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கேயே அந்த படையை கூடாரம் அடித்து தங்க வைத்தார்கள். வெறும் வனாந்தரத்தில் தங்கியிருக்கிறார்கள். பொதுவாக பயணத்திலே படை புறப்பட்டு செல்லும் பொழுது ஒரு இடத்தில் தங்குகிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்திற்கு முன்கூட்டியே ஆளை அனுப்பி தண்ணீர் வசதி இருக்கிறதா, தங்குவதற்கு தோதுவான இடம்தானா, இதையெல்லாம் பார்த்து விட்டுத்தான் தங்குவார்கள். ஏனென்றால் அந்த இடத்தில் ஊற்று இல்லை, தண்ணீர் இல்லை என்று சொன்னால் அங்கே தங்க முடியாது. ஆனால் இங்கே தண்ணீர் வசதி எதுவுமே இல்லை. அதற்கு ஆயிஷா சொல்லிட்டாங்க, மாலையை காணண்டு. உடனே படையை நிறுத்தி விட்டார்கள். எல்லாரும் இங்க இருங்கன்னு சொன்னாங்க, தேடுங்கள், மாலையை தேடுங்கள். அப்படி தேடி தேடி பார்த்தாங்க, கிடைக்கல. இரவு புள்ள தேடுறாங்க, கிடைக்கல. ஃபஜ்ர் நேரம் வரப்போகுது. மக்கள்லாம் வந்து அதை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, பாருங்க இந்த ஆயிஷா செஞ்ச வேலையை பாருங்க, ரசூலுல்லாவை நிறுத்தி வச்சுட்டாங்க இங்கே, ரசூலுல்லாவை இங்கே நிறுத்தி வைத்து விட்டார்கள், தண்ணீர் இல்லை, ஃபஜ்ர் நேரம் வரப்போகுது, எப்படி ஒது செய்ய போறோம் தெரியல, ஃபஜ்ர் தொழணும், தண்ணீர் தேவை இருக்குது, தண்ணீர் இல்லாத பொட்டல் காட்டில் இருக்கிறோம், எப்படி ஒது செய்வது? அது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு யோசிச்சாங்க. ஏனென்றால் தன்னுடைய மகளாட்சி ஆயிஷா, தன்னுடைய மகளின் மூலமாக ஒரு சமுதாயத்திற்கே ஒரு கஷ்டம், இதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நேர ஆயிஷாட்ட போனாங்க. அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அபூபக்கர் வந்து என்ன திட்டு திட்டுன்னு திட்டினார், என்னுடைய மடியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அவ்வளவு திட்டு திட்டினார் மட்டுமல்ல, அடிச்சாங்க, உதைச்சாங்க, என்னை குத்தினார்கள் கை வைத்து, நான் அசையாம இருந்தேன். ஏனென்றால் லி மக்கானி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில படுத்திருக்கிறாங்கிறதுக்காக நான் அசையவில்லை. ஆனாலும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எந்த அளவுக்கு கஷ்டம் என்று சொன்னால் மௌத்தே வந்துவிடும் போல தெரியுதுன்னு சொன்னாங்க ஹஜ்ரத் ஆயிஷா. அந்த நிலையை வர்ணிக்கிறார்கள், மௌத்தே வந்துவிடும் போல தெரியுது, அவ்வளவு என்ன கண்டிச்சாங்க ஹஜ்ரத் அபூபக்கர். ஆனாலும் நான் அசையல்ல. என்ன செய்வது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் அடிக்கிறார்கள் என்னை, ஏன் இப்படி மக்களை தடுத்து வைத்திருக்கிறாய், உன்னுடைய மாலைக்காக மக்களை தடுத்து வைத்திருக்கிறாய், தொழுகை கலாவாகி விடக்கூடாது, தொழுகைக்கு ஒது செய்வதற்கான தண்ணீர் இல்லையே என்கிற அந்த பேச்சின் நடைமுறையிலே அந்த சமயத்திலே ஃபஸ்தைகத ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விழித்து விட்டார்கள். என்ன, ஃபஜ்ர் நேரம் உதயமாயிருச்சு, சுபுஹ் தொழணும். தண்ணீரை தேடினார்கள் சஹாபாக்கள், சுற்றுமுற்றும் தேடினார்கள், தண்ணீர் எங்கேயுமே இல்லை. அதுவரைக்கும் தயம்மத்தினுடைய சட்டமும் இல்லை, தண்ணீர் எங்கேயும் இல்லை. அந்த சமயத்துல போன சலத் ஆயத்து தயம்மும், அந்த சமயத்தில் தான் தயம்முடைய ஆயத்து இறங்குச்சு. அதாவது நீங்கள் தண்ணீரை பெற்றுக் கொள்ளவில்லையானால் வயின் குல்தும் அலா சஃபரின் வலம் தஜிது மாஅன் ஃபதயம்மமு சஈதன் தய்யிபன் ஃபம்சஹு பிவுஜூஹிக்கும், நீங்கள் தண்ணீரை பெற்றுக்கொள்ளவில்லையானால் தயம்மம் செய்து கொள்ளுங்கள் என்கிற சட்டம் அந்த சமயத்தில் இறங்கியது. உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவார்கள், லகத் பாரக்கல்லாஹு லின்னாசி ஃபீக்கும், உங்களின் காரணமாக அல்லாஹ் ஒரு பெரிய பரக்கத்தை கொடுத்திருக்கிறான் என்று. யா ஆல அபீ பக்கர், அபூபக்கருடைய குடும்பத்தார்களே, உங்களின் மூலமாக எங்களுக்கு ஒரு பெரிய பரக்கத் கிடைத்திருக்கிறது. என்ன அது? தண்ணீர் இல்லை என்றால் தயமம் செய்து கொள்ளலாம். சட்டம் இறங்குகிறது, தண்ணீர் இல்லையா தயமம் செய்து கொள்ளுங்கள். கியாமத்து வரையிலும் வரக்கூடிய சமுதாயத்திற்கு ஒரு சலுகை கிடைத்திருக்கிறது. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக மாலையை தேடுவதற்காக படையை நிறுத்தி வைத்ததின் பரக்கத். கஷ்டம்தான், சிரமம்தான். அந்த சிரமத்தை ஆயிஷா அனுபவித்தார்கள், அந்த கஷ்டத்தை அனுபவித்தார்கள். தன்னுடைய தந்தையின் மூலமாக இழி சொல்லை வாங்கி கொண்டார்கள். ஆனாலும் அல்லாஹ் கொடுத்த பரக்கத் தயம்மம். அதுக்கு பிறகு கிளம்புங்க, மாலை கிடைக்கல அப்படின்னு புறப்பட சொன்னாங்க. அதற்கு ஆயிஷா சொன்னாங்க, என்னுடைய ஒட்டகத்தை கிளப்பினாங்க, ஒட்டகத்துக்கு கீழே தான் மாலை இருந்துச்சுன்னா. ஊர் முழுக்க மைதானம் முழுக்க தேடினாங்க, கிடைக்கல, ஒட்டகத்துக்கு கீழே தான் மாலை இருந்துச்சு. இது அல்லாஹ்வுக்கு தெரியும். ஆனாலும் அபூபக்கருடைய குடும்பத்தின் மூலமாக இந்த உம்மத்திற்கு பரக்கத்தை கொடுக்க நாடி விட்டால் அல்லாஹ் எப்படியும் அதை திட்டமிட்டு செய்வான். மாலை எங்கும் போகல, ஒட்டகத்துக்கு கீழே இருக்குது. ஆனாலும் இந்த உம்மத்திற்கு தயம்மத்தினுடைய பரக்கத் கிடைத்தது. செய்து சொல்லுவாங்க, இது முதல் பரக்கத்தல்ல, உங்களுடைய குடும்பத்தாரின் மூலமாக எங்களுக்கு ஏகப்பட்ட பரக்கத் கிடைத்திருக்கிறது என்பதை சொல்லுவார்கள். இதில் பரக்கத் இருக்கிறது ஒவ்வொரு நிலையிலும் சரி, எல்லா நிலைகளிலும். அல்லாஹ் தஆலா இந்த பூமியை படைத்ததை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். وَجَعَلَ فِيهَا رَوَاسِيَ مِنْ فَوْقِهَا وَبَارَكَ فِيهَا وَقَدَّرَ فِيهَا أَقْوَاتَهَا. ஆரம்பத்திலே இந்த பூமியை அல்லாஹ் படைத்தான், அதிலே மலைகளை நாட்டினான், அந்த பூமியிலே பரக்கத் செய்தான், உணவை உணவுகளை நிர்ணயித்தான். இந்த பூமிக்குள்ளே எவ்வளவு உணவுகள் இருக்குது, இந்த பூமிக்குள்ளே எவ்வளவு உணவு உணவுப் பொருட்கள் எவ்வளவுதான் இருக்கிறது. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு கியாமத்து வரையிலும் வரக்கூடிய மக்களுக்கு இந்த பூமியிலிருந்து தான் உணவு வருகிறது. இதை விட பெரிய பரக்கத் என்ன இருக்கு? வபாரக்க ஃபீஹா, அல்லாஹ் பரக்கத் செய்து விட்டான். பூமியிலே செய்த பரக்கத், மழை பொழிகிறது, பூமி விளைகிறது, அதன் மூலமாக இந்த உலகமே சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. உணவில்லை என்றால் உலகம் இல்லை, சாப்பாடு இல்லை என்றால் மனிதன் இல்லை, பசியிலும் பஞ்சத்திலும் மனிதன் செத்து போய் கொண்டிருப்பான். ஆனால் கியாமத்து வரையிலும் வரக்கூடிய இடம் இந்த பூமி. பூமியிலே தங்குவதற்கான இடத்தையும் அல்லாஹ் கொடுத்தான், மக்களுக்கு தேவையான உணவையும் கொடுத்தான். வபாரக ஃபீஹா, அல்லாஹ் செய்த பரக்கத்து, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை கொடுத்திருக்கிறான். இந்த பூமியில் செய்த பரக்கத்தின் மூலமாக அவ்வளவு பெரிய லாபத்தை கியாமத்து வரையிலும் வரக்கூடிய மக்களுக்கு கொடுத்தான். அதே போன்றுதான் பல சமயங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்யும் பொழுது பரக்கத்தை கொண்டு துவா செய்வார்கள்.
உங்களுக்கு நிறைய மாலை கொடுக்கட்டும், பணத்தை கொடுக்கட்டும், செல்வத்தை கொடுக்கட்டும் அப்படிங்கிறது மட்டுமல்ல. அதுல தனசரதி அல்லாஹ் அவர்களுக்கு துவா செஞ்சாங்க, யாரெல்லாம் இவர்களுக்கு மாலையும் வலதையும் கொடு, அதிலே அவர்களுக்கு பரக்கத் செய் என்று. ஏகப்பட்ட பேரப்பிள்ளைகள், நூற்றுக்கும் அதிகமான பேரப்பிள்ளைகள் இருந்தாங்க. அதுல தனசரதி அல்லாஹ் அவர்கள் அல்லாஹ் பரக்கத் செய்தான். அத்தனை பேருக்கும் அல்லாஹ் ரிசுக்கையும் கொடுத்தான். ஏனென்று சொன்னால் அவருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்துக்காக துவா செஞ்சாங்க. நிறைய கொடுங்கன்னு துவா செய்யல, நிறைய ரிசுக்க கொடுங்க, நிறைய செல்வத்தை கொடுங்க இல்லை. மணமக்களை வாழ்த்தும் பொழுது ஜாஹிலியாவிலே ஒரு பழக்கம் இருந்தது. எப்படி வாழ்த்துவார்கள் என்றால், பிர் ரிஃபாஇ வல் பனீன், பிர் ரிஃபாஇ வல் பனீன், அல்லாஹ் உங்களுக்கு ஆம்பளை பிள்ளையா கொடுக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையில் இணைப்பையும் இணை உறவையும் ஏற்படுத்தி வைக்கட்டும். நல்ல துவா தான், தப்பு ஒண்ணும் இல்லை. பெண் குழந்தையை வெறுக்கக்கூடிய சிந்தனை இல்லை என்று சொன்னால் இது தவறில்லை. ஆனால் ஜாகிலியாவுடைய காலத்திலே பெண் குழந்தையை வெறுக்கக்கூடிய சிந்தனை இருந்துச்சு, இன்னைக்கும் இருக்கத்தான் செய்கிறது. காரணங்கள் பல இருக்கலாம். ஆம்பளை பிள்ளைகளா கொடுக்கட்டும் உங்களுக்கு, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இணைப்பையும் பிணைப்பையும் ஏற்படுத்தி வைக்கட்டும். பிர் ரிஃபா இவல் பனீன் அப்படின்னு துவா செய்கிற பழக்கம் உண்டு. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த பழக்கத்தை மாத்தினாங்க. ஒரு தடவை அக்கீல் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு கல்யாணம் முடிச்சாங்க. மக்கள்லாம் சொன்னாங்க பிர் ரிஃபா இவல் பனீன் சொன்னாங்க. அப்படி சொல்லாதீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்வதை விட்டும் தடுத்து விட்டார்கள். பாரக்கல்லான்னு சொல்லுங்க. கல்யாணம் முடித்த திருமணம் முடிக்கக்கூடிய மணமக்களுக்கும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்தருள்வானாக. எல்லா வகையான பரக் எல்லா வகையான கைரும் நல்லதும் அதுக்குள்ள வந்துருச்சு. வாழ்க்கையிலே நிம்மதியிலே பரக்கத்து கிடைக்கும், உடல் ஆரோக்கியத்திலே பரக்கத் கிடைக்கும், செல்வத்திலே பரக்கத் கிடைக்கும், குடும்பத்திலே பரக்கத் கிடைக்கும், மனைவி மக்களிடத்திலே பரக்கத் கிடைக்கும். என்னென்ன பரக்கத்தெல்லாம் கிடைக்க வேண்டுமோ எல்லா பரக்கத்தும் கிடைக்கும். எல்லா பரக்கத்தையும் விட ஆக உயர்ந்த பரக்கத்து ஹிதாயத்துடைய பரக்கத்தும் கிடைக்கும். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், எங்களுக்கு எங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக மனைவி மக்களின் மூலமாக கண்குளிர்ச்சியை கொடுப்பாயாக, எங்களை இறையச்சம் உள்ளோருக்கு இமாமாக தலைவராக ஆக்கி வைப்பாயாக என்று நல்லவர்கள் துவா செய்வார்கள் என்று குர்ஆன் சொல்லும். அந்த குர்ரத் ஐன் கண் குளிர்ச்சியும் ஆகப்பெரிய பரக்கத்து தான். பாரக்கல்லாஹ் என்று துவா செய்யக்கூடிய ஒரு துவாவிலே அல்லாஹ் அவ்வளவு பெரிய பரக்கத்தை வைத்திருக்கிறான். பதினாறும் பெற்று பல்லாண்டு வாழ்க என்பதை விடவும் ஆகச் சிறந்த துவா பாரக்கல்லாஹ். உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், சிரமங்கள் இருந்தாலும் அதிலேயும் மன அமைதி கிடைக்கும். இன்னைக்கு எல்லாம் இருக்குது, ஏசி இருக்குது, பெட் இருக்குது, மெத்தை இருக்குது, எத்தனை வசதிக்கான எத்தனை சாதனங்கள் தேவையோ எல்லா சாதனங்களும் இருக்குது. ஆனா மனசுல மட்டும் நிம்மதி இல்லை, உடல்ல ஆரோக்கியம் இல்லை.
உடலில் ஆரோக்கியம் இல்லை, மனதில் நிம்மதி இல்லை, அது தவிர மற்ற எல்லா வசதி வாய்ப்பும் இருக்குது. பெரிய பெரிய மாளிகை வீடுகள் இருக்குது. எப்படி வேணாலும் எங்க இஷ்டத்துக்கு இருந்து கொள்ளலாம். ஒரு நாளைக்கு அல்ல, ஒரு நாளைக்கு நாலு ட்ரெஸ் கூட போட முடியும். காலையில ஒரு ட்ரெஸ், மதியானம் ஒண்ணு, சாயங்காலம் ஒண்ணு, நைட்டு ஒண்ணு, அவ்வளவு இருக்குது. ஆனால் மனதில் நிம்மதி இல்லை. இது பேர் பரக்கத், பரக்கத் இல்லாத ஒரு நிலை. பரக்கத் என்பது எல்லா வகையிலும் சிறப்பை கொடுப்பது, எல்லா வகையிலும் மன மனதுக்கு தேவையான எல்லா இதங்களையும் அல்லாஹ் கொடுத்து விடுவது, அதுதான் பரக்கத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லைஸத்தி சனா, வறுமை என்பது மழை பொழியாமல் இருப்பதல்ல வறுமை. பஞ்சமும் பசியும் பட்டினியும் என்பது மழையே பெய்யல்லங்க, பூரா பஞ்சம் பசி பட்டினி, அதல்ல வறுமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், வலாக்கின்ன சனா அன்தும் தரு வ தும் தரு, மழை பொழிந்து கொண்டே இருக்கும், மழை பொழிந்து கொண்டே இருக்கும், ஆனால் விவசாயம் விளையாது, பூமியில எந்த விளைச்சலும் இருக்காது. இதுதான் பரக்கத்து இல்லாத நிலை. இதுதான் உங்களுக்கு வறுமை. மழை பொழியாமல் இருப்பதல்ல, மழை பொழிந்தும் விளையாமல் போகக்கூடிய நிலை ஏற்படுமேயானால் அது பரக்கத், பரக்கத்தில்லாத நிலை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் பரக்கத்துக்காக என்ன எப்படி கிடைக்கும்? தல் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், மன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. முதலாவது தக்வாவை கொண்டு அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்கிறான், இறையச்சத்தை கொண்டு அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்கிறான், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையை கொண்டு அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்கிறான். வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா, யார் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு பிரச்சனைகளில் இருந்து தீர்வை கொடுக்கிறான். வயர்சுக்குஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப், அவர் உணராத விதத்தில் அல்லாஹ் ரிஸ்கை கொடுக்கிறான். நினைச்சே பார்த்திருக்க மாட்டார், அல்லாஹ் அவருக்கு ரிஸ்கை கொடுப்பார். ஹஜ்ரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வனாந்தரத்திலே விட்டு சென்றார்கள். இன்னைக்கு இருக்கிற காபத்துல்லாவுக்கு பக்கத்திலே எந்த செடி கொடியும் கிடையாது, எந்த மனிதர்களும் கிடையாது, ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, எந்த ஜீவராசியும் இல்லை, எந்த பறவையும் இல்லை. ஏனென்றால் தண்ணி இல்லை, எந்த ஜீவராசியும் அங்க வராது. விட்டுட்டு போனாங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமையும் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம். கேட்டாங்க, ஏன் இப்படி விட்டுட்டு போறீங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பதிலே சொல்லல. இது அல்லாஹ்வுடைய உத்தரவான்னு கேட்டாங்க. அல்லாஹ் உங்களுக்கு இப்படி உத்தரவிட்டு இருக்கிறானா எங்களை விட்டு செல்ல வேண்டும் என்று? ஆமான்னு சொன்னாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்வுடைய உத்தரவு, உங்களை இந்த வனாந்தரத்திலே விட்டு செல்ல வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய உத்தரவு. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இதன் லா யுதியுனா, அப்படியானால் அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய உத்தரவின்படி நாங்கள் இங்கு தங்கி இருக்கிறோம் என்று சொன்னால் தண்ணி இல்லாமல் போகலாம், உணவில்லாமல் போகலாம், மனிதர்கள் இல்லாமல் போகலாம், ஜீவராசிகள் இல்லாமல் போகலாம், எதுவுமே இல்லாமல் போகலாம். ஆனா அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான்னு சொன்னாங்க. அல்லாஹ் ஜம்ஜம கொடுக்கலையா?
அவர்களின் மூலமாகத்தான் இன்று வரையிலும் ஜம்ஜம் ஊறிக்கொண்டே இருக்கிறது, கியாமத்து வரையிலும் ஜம்ஜம் வந்து கொண்டே இருக்குமே. அப்படிப்பட்ட ஜம்ஜம் தண்ணீரை அல்லாஹ் கொடுக்கிறான் என்று சொன்னால் எந்த பரக்கத்தை கொண்டு? அவர்கள் அல்லாஹுடைய தக்வாவை கொண்டு, இறையச்சத்தை கொண்டு அல்லாஹுவை அஞ்சினார்கள், அல்லாஹ்வை பயந்தார்கள். அதன் மூலமாக அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான் என்று சொன்னார்கள். அதன் மூலமாக கிடைத்த பரக்கத்து தான் ஜம்ஜம் தண்ணீர். இஸ்திக்ஃபாரின் மூலமாக, பாவ மன்னிப்பின் மூலமாக, இப்படி ஒவ்வொன்றின் மூலமாக அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பான். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான பரக்கத்தையும் கொடுத்தருள்வானாக. எல்லா நிலைகளிலும், எங்களுடைய ஆரோக்கியத்திலும் சரி, எங்களுடைய உடல் நிலையிலும் சரி, எங்களுடைய மனதளவிலும் சரி, எங்களுடைய பொருளாதாரத்திலும் சரி, எங்களுடைய துன்யாவிலும் அதைவிட ஆகிரத்திலும் நிறைவான பரக்கத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.